எக்கோ, இந்த அனுபில்ல இங்கதானே இருந்தா, எங்க போனான்னு தெரியலையே. நீங்க எங்கேயாச்சும் பாத்தீங்களா? தெரியலையே லட்சுமி அக்கா, சின்ன பொண்ணு கிட்ட கேளுங்க, ஏதாச்சும் சொல்லிட்டு போலான்னான்ட்டு. சின்ன பொண்ணே, அனுவ பாத்தியா?
இல்லையக்கோ, உங்க பின்னாடியே நாங்களே வந்துட்டோமே. பிரியா பிள்ளை தான் நின்னு பேசிக்கிட்டு இருந்தா. ஒருவேளை ரகு தம்பியை கூப்பிடுறதுக்கு போயிருப்பாங்களா இருக்கும்.
ஏ நாலு முடி, நான் சொன்னல அந்த ரகு தான் அன்னைக்கு வந்தான் பத்துக்கோ. ஆமா, அவனை பாக்குறதுக்காண்டிதான் இவ பேயிருக்கா. எனக்கு தெரியும் அப்பமே. இவளுங்க வசதியான இடமா பார்த்து பார்த்து பிடிச்சு அங்கனே கல்யாணம் பண்ணி கொடுத்துடலான்னு பாக்காளுங்க, வேற ஒண்ணும் இல்லை.
நாத்தே, நீ பேசுனதெல்லாம் இங்க கேட்டுச்சு. நல்ல வேளை லட்சுமிக்கு காதுல கேட்கல. கேட்டிருந்தது வச்சுக்கோ, கழுத்தை திருப்பி இருப்பாங்க. வந்த இடத்துல அமைதியா இருக்க பழகு, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஆமா, தேவையில்லாத பேச்சு பேசிக்கிட்டு இருக்காத. அவங்களுக்கு இது இருக்கு அது இருக்குன்னுக்கிட்டு.
என்னாச்சு சின்ன பொண்ணே? அது ஒண்ணும் இல்லக்கா, நம்ம அண்ணிக்கிட்ட உங்ககிட்ட காப்பி கேட்க சொன்னேன், அதுக்குன்னு தேவையில்லாத பேச்சு பேசாதேன்னு சொல்றாங்க. காப்பி தானே நாத்து, போற வழியில வாங்கி தரேன், சரியா? வா.
எப்படி பிளேட்டை மாத்திட்டா.
ஆ சரி சரி.
அம்மா, நான் வேணா பிரியாக்கு கால் பண்ணவா?
வேண்டாம் முத்துமாரி, அவ பொறுமையாவே வரட்டும். ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, நான் கூட என்ன ஏதுன்னு கேட்காம வந்துட்டேன் பத்துக்கோ.
பிரச்சனையா? என்னாச்சு?
கல்யாணத்துக்கு முன்னாடி பிரச்சனைன்னு முத்துமாரி துடிக்கானே அப்படியே. ஆஹ் எக்கோ, அப்ப கன்ஃபார்ம் ரோடு தான்.
சின்ன பொண்ணே,
எக்கோ, விளையாட்டுக்கு தானக்கா சொன்னே.
எம்மா வாய வச்சுக்கிட்டு சும்மா வாங்கம்மா, எதையாச்சும் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஆமா, நல்லபடியா போயிட்டு பட்டு எடுத்துட்டு வருவோம். சும்மா இதனை அதனை இழுத்து விட்டுக்கிட்டு இருக்காதீங்க.
இதுக்குதான் நாலு முடி. இந்த கிழவிங்க கூட்டத்திலேயே என்ன சேர்றது இல்ல பத்துக்கோ. ஆமா, எதையாச்சும் சொல்ல வேண்டியது. ச்சீ.
அதுவும் சரிதான் நீ. ஆமா சின்ன பொண்ணு, நான் கூட இவங்க கூட்டத்துல சேரவே கூடாதுன்னு தான் நினைப்பேன் முத்துக்கா. சரி என்ன பண்ணுறது, இவங்க கூப்பிடுறாங்களேன்னு தான் வாரேன். சரி வா, போயிட்டு வருவோம் அமைதியா.
சரி வா, போயிட்டு வரோம்.
எங்க
பிரியா எங்க போயிருந்த?
அனு, நீ எங்கம்மா போன?
அம்மா என்ன கூப்பிடுறதா வந்திருந்தாங்க ரெண்டு பேரும். ஆமா.
பாத்தியா அழுமுடின்னு சொன்னல, இவளை கேட்டா அவன் பதில் சொல்றான். இங்க சுவிட்ச் போட்டா அங்க லைட் எரியுது. நான் தான் சொல்றேன்ல, இவளுங்க எல்லாம் ஒரே மாதிரி தான்.
நாத்தி, கொஞ்ச நேரம் சும்மா இரு.
சரி சரி, நேரமாச்சுல போலாம். சரியா? ரகு, நீ வண்டி எடுத்துட்டு வந்திருக்க போல. ஆமா முத்துமாரி, நான் ஒரு கார் வச்சிருக்கேன். நீங்களும் கார் அரேஞ்ச் பண்ணிருக்கீங்களோ? ஆமா ரகு, அந்த கார்லயே நாங்க ஆறு பேரும் வந்துருவோம் பாத்துக்கோ. மூணு பேருக்கு தான் இடம் இருக்காது. அப்போ யார் யார் எந்தெந்த கார்ல வரீங்கன்னு சொல்றீங்களா? அதுக்கு ஏத்த மாதிரி பிரிச்சுக்கலாம்.
அதுவும் சரிதான், எதுக்கு ஒரே ஆறு பேரை போட்டுக்கிட்டு ஒரு கார்ல அரைச்சுக்கிட்டு.
பிரியா, நீ என் கூட வரியா?
ஆ சரி.
அட அட அட, முத்துமாரி என்ன பேச்சு பேசுறான்.
ஏக்கோ சும்மா இருங்க கோ. சரி நான் வண்டியில போயிட்டு இருக்கேன், வாங்க எல்லாரும். பிரியா வா, சரியா?
ம் சரிம்மா. அப்ப நாங்க முத்துமாரி கூட நாங்க எல்லாம் வரோம். நீங்க ரகு கூட வந்துடுறீங்களா? யார் யார் ரகு கூட போறீங்க? நாலு முடி அந்த பிள்ளை வண்டியில போனாதான் அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு பார்க்க முடியும். என்ன சொல்றா? சரிதான் நாத்தே. சரி வா, அங்கனே போவோம்.
இங்க பாருங்க, யார் யாரு என்னென்ன வண்டின்னு சொல்லுங்க.
அனு, அனு
ஆ சொல்லுங்க.
நீ என் கூட வா சரியா?
ம்ஹும்.
என்ன ஊஹும் ஆஹா, என் கூட தான் வரணும். பிரியா நீயும் என் கூட வா.
என்னல? ஆ நல்ல கதையா இருக்கே. நீ மட்டும் அனுவை கூட்டிட்டு போனோம்னு நினைக்கிறல, நானும் அதே மாதிரி தானே முத்துமாரி கூட போகணும்னு நினைப்பேன். போ ஆளை பாரு, இவரு கூட வரணுமா இவரு கூட?
பிரியா நீ வந்தாதான் பிரியா அனுவும் வருவா, சொல்றதை கேளு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது போல, நான் முத்துமாரி கூட தான் போவேன்.
பிரியா.
பிரியா நீ எதுலம்மா வர? நான் உங்க கூடயே வரேன். சரிம்மா. அனு நீ அப்ப எங்க கூடயே வந்துடுறியா?
பிரியா எனக்கு வழி தெரியாதுல்ல, மேப் போடணும், நீ இரு.
ரகு ஏன் இப்படி பண்ற நீ?
<laughs> அப்ப பிரியா அனுவை விட்டுட்டு போ.
ரகு
அப்ப நீ வா.
இரு, ஏதாச்சும் பண்றேன். உன் கூட வந்ததுக்கு யாம்ல உன்னை கூட்டிட்டு வந்தேன்னு இருக்கல இப்போ.
சரி சரி, அனு எப்படியாச்சும் என் கூட அனுப்பி விட்டுரு பிரியா ப்ளீஸ்.
ஆ மேப்பா அப்படின்னா?
அக்கோ உங்களுக்கு தெரியாதோ?
தெரியாம தானே கேட்காங்க.
அக்கோ அது ஒண்ணும் இல்ல, நம்ம வழி காட்டுறதுக்கு இந்த மேப்புன்னு சொல்லிட்டு ஒரு போன்ல ஒரு ஆப் இருக்கு பாத்துக்கோ. அதை பார்த்து வருவாங்க ஒருத்தவங்க வழி சொல்ல வழி சொல்ல. அதுக்காண்டிதான் ரகு தம்பி கூப்பிடுறானா இருக்கும்.
நாலு முடி ஏதோ பிளான் பண்றான் இந்த பையன். ஆமா நாத்தே. ஓஹோ அப்படியா, சரி சரி. ஆ சரிப்பா. அப்பனா பிரியா நீ அவங்க கூடயே வந்துடுறியா? இல்லம்மா அனுக்கு தெரியும்ல. அனு உங்களுக்கு தெரியும் தானே, நீங்க ரகுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா?
ஏன் பிரியா நீ வந்தா என்ன அவன் கூட?
அத்தை அது வந்து ஏ சின்ன பொண்ணே அமைதியா இரு. அவன் முத்துமாரி கூட வரணும்னு நினைக்காத என்னமோ. சரியா அமைதியா இரு.
ஓஹோ ஓஹோ ஹோஹோ, நல்லா வெக்கப்படுறாள லட்சுமி அக்கோ.
அச்சோ
உனக்கு தான் வெக்கம் எதுவுமே இல்லைன்னு நினைச்சேன். ஆனா உன் மருமவ நல்லா வெக்கப்படுறா.
இங்க பாரு சின்ன பொண்ணே, அமைதியா இந்திரு. ஆமா மருமவ இருக்கானே கோவப்படாம இருக்கேன், இல்லைன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான்.
சரி சரி, கோவப்படல.
ஐயா அப்ப நானும் அனுவும் மட்டும்தான் வர போறோம்னு நினைக்கேன் கார்ல. ஜாலி.
சரி சின்ன பொண்ணே, அப்ப நீ நானு புஷ்பா பிரியா நம்ம எல்லாரும் ஒரு கார்ல போயிருவோம் சரியா? அவன் ரகு கூட வந்து அனுவும் நாலு முடியும் ராதிகாவும் வரட்டும். என்ன சொல்றா?
ஆ சரிக்கோ.
ச்சே இவங்க வராங்களா? பிரியா நீ ஏ வா பிரியா, ப்ளீஸ் பிரியா.
உனக்கு தான் உன் கூட அனு வரால, அப்புறம் என்ன அமைதியா வா சொல்லிட்டு நான் போறேன். சரி வாங்க, ஏற்கனவே நேரமாச்சு, போவோம். அனு வாமா போவோம். ஆ சரிக்கா.
எப்படியாச்சும் அனுவை முன்னாடி உட்கார வச்சிடணும். அனு, அனு,
எக்கோ இந்த பையனை நம்பி வந்ததுக்கு நம்ம எடுத்துட்டு போய் ராரில கீரில விட்டுருவானோ? ஏன் அத்தி இப்படி சொல்றா? பின்ன என்ன, அந்த பிள்ளை அந்த சைடு திரும்பி இருக்கு, இவன் அனு அனுன்னு அந்த பிள்ளைய கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இந்த பிள்ளைய பாத்துக்கிட்டு நம்ம உயிரை காவு வாங்கிருவானே இவன். அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது.
அனு,
ஐயையோ சொல்லுங்க.
உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா சாப்பிடுறதுக்கு?
இல்ல வேண்டாம். எக்கோ இந்த பையன் வேற எதுக்கோ அடி போடுதுக்கோ. என்ன சொல்ற நாத்து? எப்ப தம்பி சீக்கிரமா போ, போன் பண்ணிட்டாங்க. ஆமா அவங்க போய் சேர்ந்து பத்து நிமிஷம் ஆகுதான். நீ இப்பதான் உருட்டிக்கிட்டு இருக்கா?
ஃபாஸ்டா பண்ணா லாரியில தான் மோதணும், பரவாயில்லையா?
நீ ஆல்ரெடி அப்படித்தானே ரெண்டு வண்டியில மோதி இருப்ப. அனு அனுன்னுக்கிட்டு இருக்கா. போ. இவன் நல்லா தான் அனு என் தலையில பேனு அப்படின்னுக்கிட்டு இருக்கான். <laughs> எக்கோ இவ்வளவு இதுலயே உங்களுக்கு ஜோக் அடிக்கீங்க பாத்தீங்களா? நீ வேற நாத்து அடியில புளிய கரைக்கி இவன் கூட எல்லாம் வரும்போது வரவே கூடாது. கரெக்டா சொன்னீங்க கோ.
அனு, நம்மளுக்கு பின்னாடி வந்த வண்டி காணவே காங்கலையம்மா, என்னாச்சு? ஃபோன் பண்ணி ஏதாச்சும் கேட்டியா?
அத்தை வந்துட்டாங்களா? வந்து பார்க்கிங்ல இருக்காங்களா அத்தை? ரகு இப்பதான் சொன்னான்.
ஆ சரிம்மா. என்ன நாத்து நாலு முடி, என்ன இது இலட்சணம்?
என்னி நான் பேசாம முத்துமாரி கூடயே வந்திருப்போம். இந்த ரகு கூட வரேன்னு சொல்லிட்டு அங்கன போனோமா, அவன் உயிர் பயத்தை காமிச்சிட்டான், நீ உயிர் பயத்தை காமிச்சிட்டான். ஏக்கோ அவன் கொஞ்சம் அப்படித்தான் வண்டி ஓட்டுவாங்கோ. ஏமா இது முன்னாடி சொல்ல மாட்டிய நீ? சரி சரி வாங்க போவோம், போயிட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வருவோம். அனு எங்க? ஐயோ அனுப்பில வெளியதான் இருக்கான்னு நினைக்கேன். நாங்க அவளை விட்டுட்டு வந்துட்டோம்.
என்ன நாலு முடியுது?
அட போ சின்ன பொண்ணே, போகும்போது நீ அவன் கூட போய் பாரு, அப்ப தெரியும்.
என்ன அனு, இவங்க எல்லாம் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
என்னாச்சுக்கா?
ஏதோ இவன் உயிர் பயத்தை காமிச்சிட்டான் அது இது அப்படின்ட்டு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே. என்ன அனு ரகுக்கு சப்போர்ட்டா? நான் ஏன் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறேன்? அப்படியெல்லாம் இல்ல, அவங்க நல்லாதான் வண்டி ஓட்டுனாங்க. ஓஹோ சரி சரி சரிம்மா வாங்க, நேரமாச்சு, போயிட்டு கடகடன்னு துணி எடுத்துட்டு போவோம். ஆமா சின்ன பொண்ணு, உன் வீட்டுக்காரர் எல்லாம் வந்துட்டாங்களா?
ஆமாக்கோ முத்துமாரி, அவரு மென் செக்ஷன்ல இருக்காரு. போ, போய் என்னென்ன பட்டு எடுக்கணுமோ உனக்கு பட்டு வேஷ்டி எல்லாத்தையும் எடுத்துக்கோ, சரியா? ஆ ஏக்கா நம்மளா போயிட்டு பொண்ணுக்கு எடுத்துப்போம்.
ஆ சரி வாங்க.
அனு, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோ, சரியா?
ம் சொல்லுங்க.
அனு, நீ ரெட் கலர்ல எடு, சரியா? அதான் உனக்கு அழகா இருக்கும்.
நான் எனக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துப்பேன்.
சரி, ஏதோ ஒரு கலர் நீ போடு, நல்லாதான் இருக்கும், சரியா? உனக்கு அழகா இருக்கும். நான் கொடுக்கேன் காசு, சரியா?
வேண்டாம், எங்க அம்மா கொடுத்து விட்டுருக்காங்க.
அப்ப நான் கொடுத்தா வாங்க மாட்டியா?
வேண்டாம்.
அனு
சரி எடுத்துக்கிறேன்.
சரி, நான் பிரியா கிட்ட சொல்றேன், சரியா? போட்டுட்டு வந்து Dress காட்டு எப்படி இருக்குன்னு.
ஆ சரி, அப்ப நான் போட்டா?
வேண்டாம், இங்கே இரு.
தேடுவாங்க.
போ லூசு.
சரி, நீங்களும் வாங்க.
சரி வரேன் போ.
அச்சோ, எங்க ரகுக்கு அனு ஓகே சொல்லிட்டா.
என்ன சொல்ற லூசு, உண்மையாவா?
ஆமா, அதான் அவங்க ரெண்டு பேரும் அங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. பிரியா, என்ன பிரியா?